ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தினசரி காலை மாலை இரு வேளையும் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு இறைவனின் அருளை பெற வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதேபோல் எப்படி வழிபட வேண்டும், இறைவனுக்கு என்னென்ன பொருட்கள் படைத்து பூஜை செய்வது அந்த பூஜைக்கு ஏற்றது அல்ல என்பதையும் சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. தினசரி பூஜை சடங்குகளை மேற்கொள்ளும் போது இறைவனின் அருளை பெறுவதுடன் வீட்டில் எப்பொழுதும் இறை ஆற்றலை நிலைத்து இருக்க செய்வதற்கு சில பொருட்களை படைப்பது நல்லது என்று சொல்லப்படுகிறது. இந்த பொருட்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதும் தெரிந்து கொள்ளலாம். தினசரி பூஜையின் போது எளிய சடங்குகளை செய்வதன் மூலம் ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரித்து வீட்டில் நல்லிணக்கமான சூழ்நிலை உருவாகலாம். வீட்டில் தெய்வீக சக்தியை வரவேற்று அமைதியை நிலைநாட்ட தினமும் பூஜை செய்வது இந்து குடும்பங்களில் வழக்கமான ஒன்று. ஒரு குறிப்பிட்ட வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் இறைவனின் ஆசிகளை பெறலாம். தினசரி பூஜையில் சில பொருட்களை முறையாக பயன்படுத்துவதன் மூலம் எதிர்மறை ஆற்றலை நீக்கி செல்வத்தை ஈர்க்கலாம். கற்பூரம் ஏற்றுதல். தினமும் காலையும் மாலையும் பூஜை செய்து முடித்த பிறகு ஆரத்தி காட்ட வேண்டும். அதில் சுத்தமான கற்பூரத்தை பயன்படுத்தி தீபாராதனை காட்ட வேண்டும். இதை பயன்படுத்துவதால் சுற்றுப்புறம் சுத்தமாகும். கெட்ட சக்தி, வாஸ்து குறைபாடுகளை நீக்கும். கற்பூர வில்லைகளை படிக்கட்டுகளில் அல்லது கழிவறையில் வைத்தால் தீசை சம்பந்தமான தவறுகள் சரியாகும். தூங்கப் போவதற்கு முன் சிறிது கற்பூரத்தை எரியவிட்டால் வீட்டில் அமைதி நிலவும். மேலும் நேர்மறை எண்ணங்கள் பெருகும். இதனால் இறைசக்தி ஈர்க்கப்பட்டு வீட்டில் நிலையாக குடிக்கொள்ளும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தினமும் பூஜை செய்யும் போது வழிபாட்டு சடங்குகளில் ஒரு பகுதியாக அனுமன் சாலிசா ஓதுவது பாதுகாப்பை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த மற்றும் புனிதமான பாடல் மனதை கண்ணுக்கு தெரியாத தீமைகளில் இருந்து பாதுகாக்கிறது. மேலும் தைரியத்தை அளிக்கிறது. முழு பக்தியுடன் உண்மையுடன் ஓதினால் இது உங்களுக்கு அனுமனின் பாதுகாப்பை வழங்கும். எதிர்பாராத துரதிருஷ்டங்கள் மற்றும் விபத்துக்களில் உங்களை பாதுகாக்கும். உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தைச் சுற்றிய ஆன்மீக பாதுகாப்பை உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது. பச்சையான சர்க்கரை, வெல்லம் மற்றும் நெய் சேர்த்து சாம்பிராணி தயாரித்து பூஜையில் பயன்படுத்துவது மிகவும் சக்தி வாய்ந்தது. அல்லது பாரம்பரியமான முறையில் அக்னி தணலில் மூலிகைகள் கலந்து சாம்பிராணி பொடி போட்டு அதிலிருந்து வெளிப்படும் புகையை வீடு முழுவதும் காட்ட வேண்டும்.
இந்த சடங்கு உண்மையில் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துகிறது. இந்த சடங்கு செல்வத்தை ஈர்ப்பதுடன் உங்கள் இடத்திலிருந்த கெட்ட சக்திகளை நீக்குகிறது. தினமும் சாம்பிராணி ஏற்ற முடியாவிட்டால் திரியோதசி, சதுர்தசி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் ஏற்றலாம். காலை சாம்பிராணியை தெய்வங்களுக்கும் மாலை சாம்பிராணியை முன்னோர்களுக்கும் குறிப்பாக சிரார்த்த பட்சத்தில் செலுத்துவது நல்லது. சந்தனம், குங்குமம், பூக்கள் மற்றும் பழங்கள் போன்ற புனிதமான பொருட்களை உங்கள் தினசரி பூஜையில் சேர்க்க வேண்டும். இந்த காணிக்கைகள் இந்து பூஜை சடங்குகள் அல்லது பிரார்த்தனை விழாக்களில் ஆழமான ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. உணவுக்கு முன் நெருப்புக்கு உணவளிப்பது வைஷ்ணவ தேவ யக்ஞம் என்று அழைக்கப்படுகிறது. இது கர்மாவை சுத்தப்படுத்துகிறது, மேலும் குடும்பத்தை ஆன்மீக உணர்வோடு ஒன்றிணைக்கிறது. நெருப்பிலிருந்து தெய்வீக ஆற்றல் வெளிப்பட்டு ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றன. இந்து மதத்தில் ஒவ்வொருவரும் நாளும் ஒரு கடவுள் வழிபாட்டிற்கு உரியதாக குறிப்பிடப்படுகிறது. திங்களன்று சிவன், செவ்வாயன்று அனுமன் மற்றும் முருகன், புதனன்று துர்கா தேவி போன்ற வரிசையில் தினசரி கோவிலுக்கு செல்லலாம். அடிக்கடி கோவிலுக்கு செல்வது பக்தியை வளர்க்கும், உள் அமைதியை ஈர்க்கும், மேலும் கடவுளின் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி தினமும் செல்ல முடியவில்லை என்றால் வாரத்திற்கு ஒரு முறையாவது கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. தேங்காய் பரிகாரத்தில் ஒரு புதிய தேங்காயை எடுத்து பாதிக்கப்பட்ட நபரின் உடலை சுற்றி 21 முறை கடிகார திசையில் சுற்றவும். பின்னர் அதை புனிதமான படித்துறை அல்லது கோவில் நெருப்பில் பலியாக்க கொடுக்கவும். இந்த இலவச மற்றும் மிகவும் பயனுள்ள சடங்கு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் செய்வது மிகவும் சக்தி வாய்ந்தது. இது நோய் மற்றும் பேரழிவை விரட்டுகிறது. தொடர்ந்து 5 சனிக்கிழமைகள் செய்தால் எதிர்பாராத குடும்ப நெருக்கடிகளின் சுமை குறையும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.